3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்க?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். அமெரிக்காவினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் குஜராத்தின் மீது, மோடியினுடைய குஜராத்தின் மீது ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். என்ன அப்படின்னா, குஜராத்தை சார்ந்தவர்கள் சாதியை இறக்குமதி செய்கிறார்கள் அமெரிக்காவில். இதுதான் அவர் முன்வைத்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டு தொடர்பாக அவர் ஒரு நீண்ட செய்தி அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, அமெரிக்க நாடு வளர்ந்த நிலையில் இருப்பதற்கு காரணம் இங்கு சாதி அமைப்பு இல்லை என்பதுதான். ஆனால் இந்தியா போன்ற வெளிநாட்டில் உள்ள சாதி வேறுபாட்டை இங்கே இறக்குமதி செய்வதன் மூலம் அமெரிக்காவின் தேசிய மற்றும் கலாச்சாரம் மிக மோசமான அளவில் பாதிக்கப்படுகிறது. இந்தியாவின் குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்த வியூவா படிதார் சமாஜ் என்கிற சாதிய அமைப்பின் பெயரில் அமெரிக்காவில் அந்த சாதியைச் சேர்ந்தவர்கள் ஒன்று கூடுவதற்கான நிகழ்ச்சி ஒன்று நடந்திருக்கிறது. இது அமெரிக்காவுடைய கலாச்சாரத்திற்கு நல்லது அல்ல என்று அமெரிக்காவினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பிராண்டன் கில் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். நீங்க அமெரிக்காவுடைய தற்போதைய அரசாங்கம் குஜராத்தில் இருப்பவர்கள் அங்கே வந்து சாதிய மாநாடு அது மாதிரி நடத்துவதன் மூலமாக அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை உருவாக்குறாங்க, இது அமெரிக்காவுடைய வளர்ச்சிக்கே சிக்கலுக்குரியது அப்படின்னு சொல்லக்கூடிய அதே நேரத்தில் நீங்கள் பிரிட்டன் எடுத்துங்க. பிரிட்டனில் கூட உங்களுக்கு தெரியும், சமீப காலமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டி நடக்குது. அந்த மேட்ச் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே ஒரு மிகப்பெரிய கலவரம் வெடிக்குது இல்லையா? அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்களின் மீது அங்கே இருக்கக்கூடிய சங்க பரிவாரங்கள் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை முன்னெடுக்கிறார்கள். பல பேரை தூக்கி உள்ளே தூக்கி போட்டான் RSSகாரன். பல பேர் வந்து சிறைக்குள்ளே போன காட்சியெல்லாம் பார்த்தோம். இது அமெரிக்கா, பிரிட்டன் மாதிரியான நாடுகள் எல்லாம் இது சர்வசாதாரணமாக அரங்கேற துவங்கி இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. ஒருபுறம் குஜராத்தில் இந்த மாதிரியான, குஜராத்தை சார்ந்தவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அமெரிக்காவில் நடத்திட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய அதே நேரத்தில் மறுபுறம் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், ட்ரம்ப், மோடியினுடைய உற்ற நண்பர் ட்ரம்ப் வந்து பல பேரை வந்து கை கால் கட்டி சோறு கொடுக்காம, கஞ்சி தண்ணி குடிக்காமல், உட்கார விடாமல் எல்லாம் பண்ணி மிகப்பெரிய கொடுமைப்படுத்தி இந்தியர்களை வந்து இராணுவ விமானம் மூலமாக இந்தியாவில் கொண்டு வந்து சேர்த்த காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த காட்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து இங்கே வந்து இறக்கி விட்டுட்டு போனவங்கள பாதி பேர், முக்காவாசி பேர் யார்? குஜராத்தை சார்ந்தவர்கள்.
இல்லையா? கொஞ்சம் பஞ்சாப் அப்படி. ஆனால் அதிகமான பேர் இறக்கி விட்டதில் பெரும்பாலான பேர் குஜராத்தை சார்ந்தவர்கள். அதை இந்த நேரத்தில் நீங்கள் பேசியாகணும். நீங்கள் இப்படி ஒரு பிரெண்டன் கில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இந்த மாதிரியான நிகழ்வுகள், சாதிய நிகழ்வுகளை வந்து குஜராத்தை சார்ந்தவர்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதில் எந்த அமைப்பு செய்யுது அப்படிங்கிறத அவர் வந்து ஆதாரபூர்வமாக வெளியிட்டிருக்கிறார். மறுபுறம் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்களில் பெரும்பாலானவர்கள் குஜராத்திகளாக இருக்கிறார்கள் இல்லையா? இப்போ குஜராத் அப்படிங்கிற அந்த மாநிலத்தை மோடி, RSS இவங்கெல்லாம் சேர்ந்து கடந்த ஒரு 15 வருஷமாக எந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலையை, வாழ்வாதாரத்தை மாற்றி அமைத்திருக்கிறார் என்று பாருங்கள். நமக்கெல்லாம் நல்ல ஞாபகம் இருக்கும். குஜராத்தினுடைய நிலைமை பற்றியெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை. அதாவது ட்ரம்பை கூட்டிகிட்டு போகும்போது பூரா துணியை வச்சு மறைச்ச காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். இதுதான் குஜராத்தினுடைய நிலைமை. ஆனால் பூரா பணக்கார பயல்களையும் கொண்டு வந்து அங்கே வந்து நிலத்தை இலவசமாக எடுத்துக்கோ, அங்கே இருக்கக்கூடிய ஏழை மக்களுடைய நிலத்தை, அது மின்சாரம் எல்லாமே இலவசம் தான், நீ தொழில் தொடங்குங்க, நாங்கள் எங்களுக்கு ஃபண்டு வரணும், பாஜக வளர்றதுக்கு RSS வளர்றதுக்கு ஃபண்டு வரணும், நீ குஜராத்தை என்ன வேணா பண்ணு, கவலை இல்லை. குஜராத்தினுடைய எல்லை பகுதியில் உனக்கு சூரிய எரிசக்தி மின்சார திட்டம் நடத்தணுமா, உனக்கு எல்லை பாதுகாப்பு அதெல்லாம் தூக்கி வீசு, அதெல்லாம் பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, நீ வா அதானி, நீ இதை ஆரம்பிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு குஜராத் மாநிலத்தையே இன்னைக்கு மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு எந்த அளவிற்கு அதை மாற்றி இருக்கிறான். இன்னொரு பக்கம் நமக்கு தெரியும், பாலம் அறுந்து உழுது, புதுசாக கட்டப்பட்ட பாலம் இடிஞ்சு உழுது, மருத்துவமனைகள் என்ன மாதிரியான நிலைமையில் இருக்குது, திடுப்புன்னு மோடி போகும்போது பெயிண்ட் அடிக்கிற காட்சி, இதெல்லாம் பார்க்குறோம். அப்போ ஒட்டுமொத்தமாக நான் என்ன சொல்கிறேன்னா, குஜராத்திலிருந்து இன்றைக்கி அமெரிக்கா இப்படி ஒரு செய்தி வந்து சொல்லி இருக்கிறதுனால உலகம் முழுசாக நல்லா தெரியுது, இந்த செய்தி தெரியுது. ஆனால் குஜராத்தை எப்படி இவர்கள் மாற்றி அமைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ இதே மாதிரியான மிஷின், இந்த மாதிரியான செயல்முறைகள் எல்லாமே உத்தரப்பிரதேசத்திலையும் இன்ன பிற மத்திய பிரதேச மாதிரியான, இப்போ மகாராஷ்டிரா மாதிரியான, நம்ம காலையில் கூட ஒரு பதிவு போட்டோம். மகாராஷ்டிராவில் என்ன ஒரு படத்தை பார்த்துக்கிட்டு நேராக போய் கோட்டைக்கு கீழே போய் தோண்டிகிட்டு இருக்கிறானுங்க, கோல்டு இருக்குது இல்லை விலையுயர்ந்த பொருட்கள் இருக்குன்னு. அந்த அளவிற்கு அங்கிருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலையை மாற்றி அமைத்திருக்கிறார்கள் சங்க பரிவாரங்கள். இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இதில் இன்னொரு கூடுதலான செய்தி, இப்போ நீங்கள் சமீப காலமாக அமெரிக்காவை நீங்கள் பார்த்தீங்கன்னா RSSக்கு எதிராகவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே தெரியும், அமெரிக்க பாராளுமன்றத்தில் RSS என்று சொல்லக்கூடியது ஒரு பயங்கரவாத இயக்கம், அதை நிச்சயமாக தடை செய்யப்பட வேண்டும் என்ற குரலெல்லாம் மிகப்பெரிய அளவில் எழுந்துட்டு இருக்கு. இப்போ போதா குறைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிலிருந்து தான் RSSக்கு வந்து மிகப்பெரிய அளவில் பணம் வருது. அங்கே இருக்கக்கூடிய சங்க பரிவார கும்பல், அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சங்க பரிவார கும்பல், அங்கே தொழில் நிறுவனங்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சங்க பரிவார கும்பல், இவர்களிடமிருந்து தான் RSSக்கு மிகப்பெரிய அளவில் பணம் இந்தியாவிற்கு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதனால் RSS அப்படிங்கிற அமைப்பையே வந்து தடை பண்ணணும் அப்படிங்கிற பேச்செல்லாம் மிக வலுவாக அங்கே எழுந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதில் ரொம்ப கவலைப்பட வேண்டிய விஷயம், நம்முடைய சகோதரர்கள் குஜராத்தை சார்ந்தவர்களானாலும் நம்முடைய சகோதரர்கள் தான் இல்லையா? நாமெல்லாம் ஒரே தாய் பெற்ற பிள்ளைகள் மாதிரி தான் இந்தியாவினுடைய எல்லாரையும் நம்ம பார்க்குறோம். ஆனால் என்ன அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவனுக்கு இப்படிப்பட்ட இது இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த குஜராத்தை சார்ந்தவர்களெல்லாம் வந்து இன்றைக்கி மற்ற மும்மொழி கொள்கை தொடர்பான விஷயத்துலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கை படித்தவன்லாம் வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கிறான், இருமொழி கொள்கை படிச்சுட்டு இருந்த தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் எல்லாம் வந்து இன்றைக்கி எப்படி வெளிநாடுகளெல்லாம் போய் பெரிய இடத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி மீம்ஸாக சமூக ஊடகங்களில் வந்துட்டுருக்கு. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்முடைய தமிழ்நாடு மாதிரி கேரளா மாதிரியான மாநிலங்கள் எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய மக்களை எந்த அளவிற்கு ஒரு கல்வி அறிவிலும் சரி மற்ற எல்லா விஷயங்களிலும் ஓரளவு மேம்பட்ட நிலையை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் நமக்கு மிகப்பெரிய பதட்டத்தை உருவாக்குகிறது இல்லையா? ஒரு பக்கம் இந்தியாவுடைய சில மாநிலங்கள் இந்த பிறகு ஒரு பெரிய ஐரோப்பிய நாடுகளுக்கான ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டி பிடிக்கக்கூடிய அதே நேரத்தில் நீங்கள் பாஜக ஆட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள் ஆப்பிரிக்க நாடுகளை விட மிக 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 ஒரு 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 குறைவான வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய காட்சி. இது வந்து மிகப்பெரிய ஆபத்து இல்லையா? இல்லையா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? இன்றைக்கி அமெரிக்காரன் இப்படி ஒரு விஷயத்தை பகிரங்கமாக சொன்னதுனால இன்றைக்கி உலகம் முழுக்க தெரியுது. இல்லை வந்து இந்த மாதிரி செய்திகளெல்லாம் வெளியே இதை பெரும்பாலான ஊடகங்கள் சொல்லலைன்னு வைங்களேன். எப்படி இருந்தாலும் நம்ம எப்படி இவர்களிடமிருந்து நம் மக்களை நாம் காப்பாற்றப் போகிறோம் அப்படிங்கிறது மட்டும் தெரியல. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.